நெற்குன்றத்தில் அரசு வழங்கிய பட்டாவில் முறைகேடு. எம்எல்ஏவிடம் முறையிட்ட முதியவர்கள் அரசு அதிகாரிகளே காரணம் என விளக்கமளித்த மதுரவாயல் எம்எல்ஏ, பொதுமக்கள் குழப்பம். சென்னை மாநகராட்சி வளசரவாக்கம் மண்டலம் 11இல் 148வது வார்டு நெற்குன்றம் மேட்டுக்குப்பம் சாலையில் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இங்கு 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இங்கு போதிய வகுப்பறைகள் இல்லாததால் மாணவர்கள் சிரமப்பட்டு வந்தனர். இதையடுத்து பள்ளி கட்டடத்தின் முதல் தளத்தில் மேல் இரண்டாம் தளம் கட்டி 4 வகுப்பறைகள் கட்ட மாநகராட்சி அதிகாரிகள் முடிவு செய்தனர். அதன்படி 63.57 லட்சம் ரூபாய் செலவில் 4 கட்டடங்கள் கட்டும் பணியை மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கணபதி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் நெற்குன்றம் மேட்டுக்குப்பம் பகுதியில் உள்ளவர்களுக்கு கடந்த 2017ஆம் ஆண்டு சார்பில் பட்டா வழங்கினர். ஆனால் அந்த பட்டா இன்னும் பதிவேற்றம் செய்யப்படாமல் நிலுவையில் உள்ளதோடு முறைகேடு நடந்துள்ளதாக முதியவர்கள் இருவர் மற்றும் வார்டு கவுன்சிலர் கிரிதரன் ஆகியோர் புகார் தெரிவித்தனர். அப்போது அதற்கு பதிலளித்த எம்எல்ஏ கணபதி, கடந்த ஆட்சியில் அதிகாரிகள் மற்றும் ஆட்சியாளர்கள் செய்த தவறால் இவ்வாறு நடந்துள்ளது. தற்போது பட்டா வழங்க விளையாட்டுத்துறை அமைச்சர் தலைமையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விரைவில் பதிவேற்றம் செய்யாமல் விடுபட்டவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என உறுதியளித்தார். இதுகுறித்து பொதுமக்கள் தெரிவிக்கையில் அதிகாரிகள் அலட்சியமே காரணம் என எம்எல்ஏ கூறியது தங்களுக்கு அதிர்ச்சியும் குழப்பமும் அடைய வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
ஒன்றைப்பட்ட ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. 14 வருஷம் விற்க வாங்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் மேய்க்கால் கொடுத்தாங்க, மேய்க்கால் களம் கொடுத்தாங்க, மந்தவெளி கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து 2-3 இனத்து கொடுத்தாங்க. அது இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு. அது ஃபைல்லாம் இப்போ
44ல 47 நிறைய வரும்.
அது போனதில் எங்கே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. ஃபைலை தேடுறாங்க. என்ன பண்றது? எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு, ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாமே.
நெற்குன்றம் மேட்டுக்குப்பம் 6 தலைமுறையாக நாங்கள் இருக்கிறோம். 6 தலைமுறை இருந்த ஏடிஎம் பீரியடில் பட்டா கொடுத்தாங்க. அந்த பட்டா வந்து 50% பேருக்கு தான் பட்டா கொடுத்தாங்க. மீதி பேருக்கு கொடுக்கல. அந்த 50%த்தோட பாதி பேருக்கு கணினியில் ஏறல. அனைவருக்கும் பட்டா கொடுத்து கணினியில் ஏற்றுமாறு கிராமத்தின் சார்பாக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லை, எத்தனை வருஷம் கொடுத்தாங்க?
2017.
இப்போ நீங்கள் போய் செக் பண்ணீங்களா? செக் பண்ணும்போது
செக் பண்ணியது பல அதாவது கொடுத்தவங்களுக்கு பாதி பேரில் கணினியில் ஏறல.